Hello friends, welcome back to Samaipom Vanga. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க நினைக்கிறேன் நான். ஃப்ரெண்ட்ஸ், விநாயகர் சதுர்த்தி வருது இல்லையா, அதுக்கு டிஃப்ரெண்ட் டைப்பில் வந்து நம்ம கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இதனுடைய இமேஜை பார்த்த உடனே அவங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். அந்த மாதிரி கொழுக்கட்டை செஞ்சுருக்கோம். அதே டைமில் உள்ளுக்குள்ளே வைக்கிற பூர்ணம் கூட அவ்வளோ ஹெல்த்தியானது. குழந்தைங்களுக்கு புரோட்டீன் சக்தி நிறைஞ்ச பூர்ணம்னு வைங்களேன். அந்த மாதிரி பூர்ணம் வச்சு நம்ம சாஃப்டான கொழுக்கட்டை பத்து பன்னெண்டு மணி நேரம் ஆனால் கூட உங்களுக்கு வந்து ரஃப்பாகவே ஆகாது. அது மேலே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், விரிசலும் வராது, உள்ளே இருக்கிற பூர்ணமும் கரைஞ்சி வராது. சின்ன சின்ன டிப்ஸுகளோட நம்ம எப்படி சாஃப்டாக இந்த பூர்ணத்தை செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கப் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு பேனில் சேர்த்துக்கலாம். ரொம்ப வறுத்துடக்கூடாது, கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற அளவுக்கு வறுத்துடக்கூடாது. இந்த பாசி பருப்பு வந்து கலர் சேஞ்ச் ஆனால் போதும். நம்ம கையில் தொட்டு பார்த்தோம்னா தொட முடியாத அளவுக்கு சூடு ஏறிட்டால் போதும். அதோட நம்ம வறுத்து நிறுத்திடலாம்.
வறுத்த பிறகு காட்டுறேன் எப்படி வறுத்துருக்குறேன்னு.
இந்த அளவுக்கு வந்து நல்லா நான் வறுத்துட்டேன். இப்போ தொட்ட உடனே என்னால் தொட முடியல, அந்த அளவுக்கு சூடாக வறுத்துருக்கிறேன். வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு ரெண்டு தடவை நல்லா கழுவிட்டு மூணாவது தண்ணியில் ஊற வச்சுட்டு ஒரு மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட நல்லா ஊறணும். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வேக வைக்கணும். ரெண்டு தடவை நல்லா கழுவிட்டு மூணாவது தண்ணியில் ஊற வச்சுருக்கிறேன். ஒரு மணி நேரம் கழித்து பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றே கால் மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டேன் நான். இந்த பருப்பை வந்து இப்போ என்ன செஞ்சேன், இந்த மாதிரி குக்கரில் சேர்த்துங்க. தண்ணி வந்து நீங்கள் எதில் அளக்குறீங்களோ அந்த கப்புலேயே நீங்கள் ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றணும். அப்படி உள்ளே விடக்கூடாது, மேலோடி இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். அது அந்த மாதிரி அந்த அளவுக்கு தண்ணி வச்சுட்டு நீங்கள் மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சாறு சத்தம் வந்த பிறகு நிறுத்திடுங்க. அது ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நாலு சத்தம் விட்டேன் நான். இதை இதை பாருங்களேன், நல்லா நைஸாக வெந்துடுச்சு. இதே நீங்கள் முதல் நாளே நீங்கள் ஊற வச்சு வச்சிட்டிங்கன்னா வறுக்க தேவையில்லை, வறுத்துட்டு ஊற வைக்க தேவையில்லை. அப்படியே ஊற வச்சுட்டு மறுநாள் வந்து நீங்கள் இதே மாதிரி வேக வச்சு செய்யலாம். வந்து நீங்கள் பச்சையாக ஊற வச்சுட்டு செய்யறதோட இந்த மாதிரி வறுத்துட்டு பச்சை பருப்பை வந்து நீங்கள் பூரணம் செஞ்சு பாருங்களேன், அது டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதோட இது கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ வந்து நம்ம இதை வடிகட்டிடுவோம். தண்ணி இல்லாமல் இருந்ததுன்னா பரவாயில்ல, அப்படியே செஞ்சுக்கலாம். கொஞ்சோண்டு தண்ணி இருக்குது, இந்த தண்ணியை வடிகட்டி நீங்கள் ரசம் கிசம் கூட நீங்கள் வச்சுக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம், அது ஒன்றும் கிடையாது. இல்லாட்டி வந்து சூப்பு மாதிரி இதை வடிகட்டிட்டு ஒரு சிட்டிகை உப்பும் கொஞ்சோண்டு மிளகுத்தூளும் போட்டு கூட குடிச்சிடலாம். உடம்புக்கு நல்லது. அவ்வளோ புரோட்டீன் சத்து இந்த பச்சை பருப்பில் இருக்குது.
ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. மேல் மாவு செய்யறதுக்கு ஒரு கப்பு அரிசி மாவுக்கு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மாவு கலக்கணும். இதே வந்து நீங்கள் கொழுக்கட்டை மாவு இல்லாமல் நார்மல் அரிசி மாவு எடுத்தீங்கன்னா வறுத்துட்டு நீங்கள் சேர்க்கணும். இது வந்து கொழுக்கட்டை மாவு வறுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். இதை கொதிக்க வச்சுக்கலாம்.
ஒரு ஒரு மாவு வந்து பழைய அரிசி மாவாக இருந்தால் கூட கொஞ்சம் தண்ணி பிடிக்கும். நார்மலாக உங்களுக்கு வந்து ஒன்றுக்கு ரெண்டு தான் தண்ணி பிடிக்கும். இப்போ கொஞ்சம் கொதிக்கணும். அதில் ஒரு ஒரு சிட்டிகை உப்பு போட்டுடுங்க. இங்கே தேங்காய் எண்ணெய் இருந்ததுன்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றிங்க. தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா ஒரு டீஸ்பூனு நான் நெய் போட்டுக்கிறேன்.
எதுக்காக இந்த நெய்யோ தேங்காய் எண்ணெயோ அந்த மாதிரி ஊற்றுனோம்னா ஃபஸ்ட்டு வந்து நல்லா வாசனை கொடுக்கும் மேல் மாவு. அப்புறம் விரிசல் விடாது. இது ஒரு மாதிரி குழஞ்சி கொல கொலன்னு ஆகி போயிடுது பாருங்களேன், அந்த மாதிரி இல்லாமல் இருக்கும், ஷைனிங்காக இருக்கும் கொழுக்கட்டை. இதுக்கெல்லாம் தான் நம்ம வந்து இந்த மாதிரி எண்ணெயோ நெய்யோ ஊற்றுறது.
வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி சின்ன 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 டிப்ஸ் எல்லாம் நிறைய நான் வீடியோ ஃபுல்லாக சொல்லிக்கினே வருவேன். நீங்கள் ஃபாலோ பண்ணின்னு வந்தால் தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக செய்ய முடியும் விரிசல் இல்லாத கொழுக்கட்டையை. தண்ணி வந்து மலமலன்னு கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். மேல் மாவு செய்யறதுக்கு முன்னாடி ரெண்டு கைப்பிடி அளவு பாஸ்மதி ரைஸை எடுத்து ஒரு மூணு தடவை கழுவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சு வச்சுக்கலாம்.
அளவுக்கு வந்து நல்லா க தண்ணி கொதி வருது. இப்போ வந்து நம்ம மாவு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமோட குறைவாக வச்சுங்க. நான் ஒரு கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். இப்போ வந்து மாவு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்க நம்ம கலந்துக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி தேய்ச்சி விட்டு கலந்து விட்டுக்கினே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா மாவு வெந்துடும். அதே டைமில் வந்து கொழுக்கட்டை செய்கிறப்போ கொழுக்கட்டை வெந்த பிறகு அந்த கொழுக்கட்டை வந்து அவ்வளோ ஷைனிங் கொடுக்கும்.
இப்போ வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதிலே வச்சிடாதீங்க. இதிலே வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சூட்டுலேயே உங்களுக்கு காஞ்சி போன மாதிரி ஆகிடும். வேறு ஒரு யானத்துலேயோ பிளேட்லேயோ மாற்றிக்கோங்க. அதை இந்த மாதிரி நல்லா அழுத்தி தட்டி விட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடுங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம்.
ஒரு கப்பு பச்சை பருப்பு போட்டேன் இல்லையா, அதுக்கு ஒன்றே கால் கப்பு வெல்லம் போட்டிருக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இதில்
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு டவுட்டாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து வெல்லத்தை வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி கரைச்ச பிறகு நான் வந்து சுத்தமாக இருக்கிறதால நான் வடிகட்டலை, அப்படியே தான் நான் செய்ய போகிறேன். நல்லா வந்து வெல்லம் காஞ்சிடுச்சு பாருங்களேன், நல்லா கரைஞ்சிடுச்சு வெல்லம். இந்த மாதிரி நுர மாதிரி வருது பாருங்களேன். இப்போ வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, ஒரு சிட்டிகை உப்பு போட்டுங்க. ரெண்டு சிட்டிகை அளவுக்கு, அதாவது கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி போட்டுங்க. வந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நெய் போட்டுங்க, வாசனையாக இருக்கிறதுக்கு பூரணத்துக்கு. இப்போ வந்து நான் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் டெசிகேட்டட் கோகனட் தான் போடுறேன். நீங்கள் வந்து நார்மல் தேங்காவாக இருந்ததுன்னா அந்த பின்பக்கம் கருப்பாக இருக்கும் பார்த்தீங்களா தேங்காவில், அதை எடுத்துட்டு நீங்கள் வந்து தேங்காய் பூ செஞ்சு போட்டுக்கலாம்.
தேங்காய் பூ வந்து வெல்லத்திலே கொஞ்சம் நேரம் வேகணும். வேக வச்ச பச்சை பருப்பை வந்து வடிகட்டுறப்போ நான் உங்களுக்கு காட்டாமல் விட்டுட்டேன். நல்லா வ வடிகட்டியில் போட்டு நல்லா வடிகட்டிட்டு மிக்சியில் சேர்த்து விப்பரில் ஓட விடுங்க. நைஸாக நீங்கள் அரைச்சிட்டிங்கன்னா ஒரு மாதிரி குழ குழன்னு ஆகி போயிடும் பூரணம். ஒன்று ரெண்டு பருப்பு தெரியணும். அந்த மாதிரி நீங்கள் அரைச்சிக்கங்க. அரைச்சி வச்ச ப பச்சை பருப்பை வந்து நல்லா இந்த மாதிரி உதுத்து விட்டுக்குங்க. நார்மலாக கடலைப்பருப்பு தேங்காய் போட்டு பூரணம் செய்யறதோட இந்த பச்சை பருப்பில் செஞ்சிங்கன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது, குழந்தைங்களுக்கு மெயினாக அவ்வளோ நல்லது.
நல்லா கொஞ்சம் வேகணும் இந்த வெல்லத்திலேயே இந்த பா இந்த பச்சை பருப்பு.
இதே பேன்லேயே தான் நான் பச்சை பருப்பு வறுத்தேன் ஊற வைக்கிறதுக்கு. இதிலே தான் வந்து நான் மேல் மாவும் கிண்டி வச்சிருக்கிறேன். அதையே கழுவிட்டு இப்போ பூர்ணமும் செய்கிறேன். ஒரு விசேஷ நேரத்தில் நிறைய பா பாத்திரங்களை வந்து இழுத்து போடாமல் ஒன்று ரெண்டு பாத்திரம் வச்சுக்கின்னு அதுலேயே நம்ம எல்லாத்தையுமே செஞ்சிட்டோம்னா நம்மளுக்கு நிறைய வேலை இருக்கும் பார்த்தீங்களா விசேஷ டைமில். அந்த டைமில் வந்து நிறைய சாமான் விளக்காமல் அவாய்ட் பண்ணலாம். இதெல்லாம் தான் சின்ன சின்ன டிப்ஸு, சின்ன பிள்ளைங்க கற்றுக்கணும் இதெல்லாம். என் Samaipom Vanga சேனலில் நான் இன்னொரு இன்ஸ்டன்ட் பூர்ணம், அடுப்பே பற்ற வைக்காமல் பூர்ணம் எப்படி செய்யறதுன்னு, அந்த மாதிரி பூர்ணம் எப்படி செய்யறது அதுவும் சொல்லியிருக்கிறேன். இந்த தேங்காய் வச்சு அந்த பூர்ணமும் செஞ்சு செய்யறது எப்படின்னு அதுவும் போட்டிருக்கிறேன். அதனுடைய லிங்கை வந்து இதனுடைய வீடியோனுடைய ஃபஸ்ட்டு கமெண்ட்ல பின் பண்ணுறேன், என் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு தளதளன்னு இருக்கிற மாதிரி இருக்கிறப்ப நிறுத்திடுங்க. இது ஆறுன பிறகு உங்களுக்கு கட்டி ஆகி போயிடும். அதுக்கப்புறம் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம்.
கொஞ்சமாக கையில் நெய்யை தடவிக்கின்னு நல்லா இந்த மாவை பிணைஞ்சி விட்டுக்கங்க. அப்போ தான் வந்து நல்லா சாஃப்டாக வரும், விரிசல் இல்லாமல் கொழுக்கட்டை வரும். இந்த டிப்ஸு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் கொழுக்கட்டை செய்கிறப்போ.
இந்த மாதிரி கையில் நெய்யை தடவிட்டு இப்போ வந்து இது ஆறிடுச்சு. இதை கொஞ்சம் உருண்டை பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் உருண்டை பிடிச்சி வச்சிங்க. இதே மாதிரி எல்லா உருண்டையும் பிடிச்சிட்டு பார்க்கலாம். நல்லா நெய் தொட்டுக்கின்னு இப்படி ரவுண்டு செஞ்சிங்கன்னா வீரலே இல்லாமல் இருக்குது பாருங்களேன். அந்த இப்படி இப்படி குதிக்குது பார்த்தீங்களா? இதுதான் கரெக்டு பக்குவம். உங்களுக்கு மாவு நல்லா வெந்து இருக்குதுன்னு அர்த்தம்.
பட்டர் ஷீட்டோ வாழை இலையோ அந்த மாதிரி எடுத்துட்டு அதில் கொஞ்சோண்டு நெய்யே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுங்க. நான் வீடியோவில் காட்டின மாதிரியே ஒரு உருண்டை மேல் மாவு எடுத்து வச்சுட்டு அதே மாதிரி மேலே ஒரு பட்டர் ஷீட் அப்படியே மூடிட்டு, இதுக்கு வந்து அச்சு தேவை கிடையாது, நம்ம கையிலேயே செஞ்சுக்கலாம். ஒரு சின்ன தட்டு இருந்தால் கூட மேலே வந்து நான் நல்லா நம்ம அழுத்தி விட்டுட்டோம்னா நல்லா ரவுண்டாக வந்துடும்.
சப்பாத்தி ப்ரெஸ்ஸு இருந்ததுன்னா சப்பாத்தி ப்ரெஸ்ஸில் கூட நீங்கள் இந்த மாதிரி நல்லா அமுக்கி விட்டுக்கலாம், நல்லா உங்களுக்கு வரும். எடுத்துங்க. எடுத்துட்டு வந்து ஒரு உருண்டையை இப்படி வச்சிங்க. வச்சுட்டு இப்படியே இப்படி நல்லா எல்லா பக்கமும் இப்படியே கூட்டிக்கின்னு வாங்க. எக்ஸ்ட்ராவாக இருக்கிற மாவை வந்து நம்ம எடுத்துக்கலாம் அப்புறம் வேணும்னா. நான் இதை பாருங்கள், வந்துட்டு இந்த மேலே இருக்கிற கொஞ்சோண்டு மாவை எடுத்துடுவோம். ஏன்னா மொத்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் நல்லா ரவுண்டு ஷேப்பாக செஞ்சுட்டேன் நான். வீரல் இல்லாமல் இருக்குது பாருங்களேன். இப்போ எல்லாத்தையுமே நம்ம செஞ்சுட்டு பார்க்கலாம். பாருங்களேன், இந்த மாதிரி வந்து நம்ம உருண்டை பிடிச்சிட்டோம் இல்லையா, அதை வந்து என்ன செய்யணும்னா
ஒரு மணி நேரம் ஊற வச்சா பாஸ்மதி ரைஸை தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் பரப்பி வச்சிடுங்க. செஞ்சு வச்சுருக்கிற கொழுக்கட்டையை இந்த அரிசி மேலே போட்டு நல்லா பெரட்டி எடுத்துங்க. எல்லா பக்கமும் அரிசி வந்து இந்த கொழுக்கட்டையில் ஒட்டி வரணும், அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இதே மாதிரியே எல்லா கொழுக்கட்டையும் அரிசியில் பெரட்டி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
இது எடுத்துருக்கிறேன் பாருங்களேன் வேக வைக்கிறதுக்கு. அதில் வந்து நான் துணியை நனைச்சி போட்டு வச்சுருக்கிறேன். அதில் இப்போ நம்ம செஞ்சுருக்கிறோம் பார்த்தீங்களா. கேப்பு விட்டு விட்டு வைங்க, ஒன்றோட ஒன்று ஒட்டிக்காமல் கேப் விட்டு வைங்க. இப்போ வந்து இந்த மாதிரி மீதி இருக்கிற துணியை அது மேலே போட்டுட்டு குக்கரில் பாருங்களேன் இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கிறேன். நல்லா வந்து கொதி வருது பாருங்களேன் தண்ணி. இந்த டைமில் தான் வந்து நீங்கள் வைக்கணும் குக்கரில். இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் அதுக்கப்புறம் நிறுத்திடுங்க. ரொம்ப வேக வச்சிங்கன்னா உள்ளே இருக்கிற அந்த பூர்ணம் வந்து உங்களுக்கு மெல்ட் ஆகிடும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு பன்னெண்டு நிமிஷம் வேக வச்சேன். அதான் திறக்கிறேன் நான். ஆஹா, அழகாக இருக்குது பாருங்களேன். இவ்வளோ கூட உங்களுக்கு வந்து கரையவே இல்லை உருண்டை. இப்போ நம்ம வெளியில் எடுத்து வச்சுட்டு ரெண்டு நிமிஷம் கழித்து இந்த துணியிலேருந்து எடுக்கலாம். அப்போ தான் வந்து உங்களுக்கு விரியாமல் இருக்கும். ஒரு ஒரு உருண்டைகளாக நம்ம எடுத்து வைக்கலாம். எல்லாம் நல்லா வெந்துடுது, பூ மாதிரி வெந்துடுச்சு உருண்டைகள்.
ஒரு உருண்டை கூட விரிசல் விடையலை. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்களேன். மேலே இருக்கிற அரிசியும் நல்லா வெந்திருக்குது. நான் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்களும் இதே மாதிரி சாஃப்டாக கொழுக்கட்டை செய்யலாம். பத்து மணி நேரம் ஆனால் கூட இப்போ எப்படி சாஃப்டாக இருக்குதோ அதே மாதிரியே இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.